தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியனின் சென்னை கோட்ட செயற்குழு கூட்டம் மற்றும் பத்தாவது கிளையாக அம்பத்தூர் ஆவடி புதிய கிளை துவக்க விழா சென்னை பாடி அருள்மிகு திருவல்லீஸ்வரர் திருக்கோவில் அருகே உள்ள அன்னை திருமண மண்டபத்தில் தலைமை அர்ச்சகர் ஞானசம்பந்தன், சென்னை கோட்ட தலைவர் எஸ் தனசேகர், கோட்ட செயலாளர் தாம்பரம் இரா ரமேஷ் ஆகியோர் தலைமையில் உமா மகேஸ்வரன், கைலாசநாதர், அனிதா, பக்தவச்சலம், கண்ணன் ஆகியோர் முன்னிலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. படவட்டம்மன் கோவில் பூசாரி சக்திவேல் இறை வணக்கத்துடன் மதுரை வீரகுமார் அனைவரையும் வரவேற்றார். புதிய கிளையினை மாநில தலைவர் நாகப்பட்டினம் ஜே குமார் அவர்கள் துவக்கி வைத்து உரையாற்றினார்கள். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க செயலாளர் கிருஷ்ணகுமார், இந்து சமய அறநிலையத்துறை அலுவலர் சங்கத்தின் மாநில தலைவர் வாசுகி, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சென்னை மாவட்ட தலைவர் விஜயகுமார், திருவல்லீஸ்வரர் திருக்கோவில் செயல் அலுவலர் குமரன், திருவல்லீஸ்வரர் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் வானவில் விஜய் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். மேலும் இக்கூட்டத்தில் மாநில மகளிரணி செயலாளர் செந்தமிழ் செல்வி, உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் முத்துசாமி, கே ஆர் பாலசுந்தரம், மாநில துணை செயலாளர் வள்ளிக்கந்தன், சென்னை கோட்ட கௌரவ தலைவர் வேலாயுதம், பொருளாளர் வெங்கடேசன், அமைப்பாளர் சிவகாமி, கொள்கை பரப்பு செயலாளர் தனசேகர், மகளிரணி செயலாளர் விஜயலட்சுமி, மகளிரணி துணை செயலாளர் அமிர்தவள்ளி, கோட்ட துணைத் தலைவர்கள் வியாசர்பாடி மனோகரன், துணை செயலாளர்கள் மாடம்பாக்கம் சம்பத், எழும்பூர் அசோக்குமார், சித்திபுத்தி ஏ வாசுநாதன், துணை அமைப்பாளர்கள் தங்கசாலை ஜி சங்கர், பாடி சுந்தரமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு சங்கத்தின் வளர்ச்சி பணிகள், செயல்பாடுகள் மற்றும் வருங்கால திட்டங்கள் குறித்தும் சிறப்புரையாற்றி புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் இக்கூட்டத்தில் திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியர்கள் ஆக்க வேண்டும், அரசு பணியாளர்கள் போன்று திருக்கோவிலில் உழைக்கும் தற்காலிக தொகுப்பூதிய பெண் பணியாளர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு தர வேண்டும், பெண் பணியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட பணி நேரம் வேண்டும் என்று திருக்கோவில் மூன்றாண்டுகள் பணிபுரிந்து வரும் தற்காலிக தொகுப்பூதிய மற்றும் அன்னதான பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், திருக்கோவில் செயல் அலுவலர் நிலை நான்கு பணியிடங்களை அரசு தேர்வாணையம் மூலம் தேர்வில் இருபத்தி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு வழங்கும் அரசாணை விரைவில் பிறப்பிக்க வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களுக்கு திருக்கோவில் அருகிலேயே பணியாளர் குடியிருப்பு கட்டித்தர வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியர் ஆக்க வேண்டும், திருக்கோவிலில் மூன்றாண்டுகள் பணிபுரிந்து வரும் தற்காலிக தொகுப்பூதிய மற்றும் அன்னதான பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், கோவில் பணியாளர்களுக்கு கல்விக்கான முன்பணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தீர்மானமாக இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் முன்னிலையிலும் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் அரசு ஊழியர் சங்கங்களுடன் இணைந்து தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் பயணிக்கும் என மாநில செயலாளர் பெரியபாளையம் ரமேஷ்குமார் அவர்கள் நிறைவுரையாற்றினார்கள்.
மேலும் சென்னை கோட்ட செயற்குழு கூட்டத்தில் புதிய செயல் தலைவராக போரூர் கீர்த்திவாசன் குருக்கள், புதிய பொருளாளராக வெங்கடேசன் அவர்களும், கொள்கை பரப்பு செயலாளராக து தனசேகர் மற்றும் இணை செயலாளராக மோகனகிருஷ்ணன் ஆகியோர் அறிவிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து அம்பத்தூர் ஆவடி கிளை சங்கத்தின் நிர்வாகிகளாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி கௌரவ தலைவராக சக்திவேல், தலைவராக உமா மகேஸ்வரன், செயலாளராக வி ஏழுமலை, பொருளாளராக மதுரை வீரகுமார், அமைப்பாளராக பக்தவச்சலம், கொள்கை பரப்பு செயலாளராக ஏழுமலை, மகளிரணி செயலாளராக அனிதா, இணை செயலாளராக ஜெயபிரகாஷ் வாசுதேவன், துணை தலைவர்களாக உதயகுமார், மணிகண்டன், குமார், துணை அமைப்பாளர்களாக சிவ வெங்கட், சுதாகர் பூசாரி ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் படவட்டம்மன் ஏழுமலை நன்றி உரை நிகழ்த்தினார். இக்கூட்டத்தில் சென்னை மாவட்டம் முழுவதுமிருந்து பல திருக்கோவில்களில் பணியாற்றும் திருக்கோவில் பணியாளர்கள், கோட்ட நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர்.